தாய்ப்பால் புகட்டும் போது நம்ம வந்து ஸ்பெஷலா சாப்பிடணும்னு இல்லை, ஹெல்த்தியா சாப்பிடணும்னு சொல்லுவோம். பசிச்சு சாப்பிடுவோம். நேச்சுரலி பசி வந்து தாய்ப்பால் புகட்டுற அம்மாவுக்கு 3 மணி நேரத்திலேயே பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். ஜங்க் ஃபுட்டு சாப்பிடக்கூடாது. உங்கள் உடம்ப பாதிக்கிற மாதிரி எந்த ஃபுட்டும் சாப்பிடக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், வெளியில இருந்து பரோட்டா சாப்பிட்றேன், வெளியில இருந்து நான் வந்து ஸ்வீட் சாப்பிட்றேன் அப்படின்னு நிறைய எடுக்கக்கூடாது. நிறைய காய்கறிகள், பழங்கள் எடுத்துக்க வேண்டியிருக்கும். சில ஃபுட்ஸு உங்களுக்கு வந்து ஆன்லைன்ல நீங்க படிக்கும் போதோ ஃப்ரெண்ட்ஸோ வந்து பால் நிறைய வரும்னு சொல்லுவாங்க. பூண்டு, பாவக்காய், பீட்ரூட், முருங்கைக்கீரை, ஓட்ஸு, இளநீர், இது எல்லாமே அம்மா பாலுக்கு ஹெல்ப் பண்ணும். பட் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒண்ணுமே சாப்பிடாத அம்மா கூட மனசு வச்சாங்கன்னா அவங்க அப்பா குழந்தைக்கு பால் வரதா செய்யும். So don't keep depending on food. இதை சாப்பிட்டாதான் பால் வரும் அப்படின்னு உங்களையே நீங்க டம்ப் பண்ணிட்டே இருக்காதீங்க. தண்ணியும் அதே மாதிரி தான். உங்களுக்கு தாகம் எடுக்கும் போதெல்லாம் கொடுக்கும். தாகமா இருக்கு பட் இப்பதானே குடிச்சேன் அப்படின்னு உட்காரக்கூடாது. பக்கத்துலயே ஒரு கப்பு வச்சுக்கணும், பிளாஸ்க் வச்சுக்கணும். எப்ப வேணுமோ நீங்க தண்ணி குடிச்சுக்கலாம். தாகமே இல்லைனாலும் நான் குடிச்சிட்டே இருப்பேன்னு குடிச்சீங்கன்னா உங்களுக்கு உடம்பு வீங்க ஆரம்பிக்கும். Then you also won't feel comfortable. குழந்தைய வந்து பராமரிக்க முடியாது. So respect your body. பசிக்கும் போது ஹெல்த்தியா சாப்பிடுங்க, அப்பப்போ சாப்பாடு எடுத்துக்கோங்க, தாகம் எடுக்கும் போதெல்லாம் தண்ணி குடிங்க. Stay healthy. கண்டிப்பா உங்க குழந்தையும் ஹெல்த்தியா தான் இருப்பாங்க.